ஐயா வணங்குகிறேன். ஆச்சாரியார்.
நல்லா இருப்போம். டேய் டேய் பா பப்புனுக்கு வாடா.
மகாராஜா
இவன் தான் ஐயரா?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஐயர் இல்லைங்க, இவர் தான் ஆச்சாரி.
ஆ,
ஆச்சாரி ஆச்சாரி.
நீ அவனாவோட வந்தியா இவனாவோட வந்தியா?
கூட கூட வந்தேங்க.
அவன் பக்கத்துல நில்லு.
ஆ சரிங்க
ஏன்னா கூட நின்னா வந்து யாருக்கு வரைக்கும் நல்லா இருக்கிற. திருப்பாடியே திருப்பாடியே
ஆ சொல்லுங்க ஐயா.
திருப்பாடியே கேளோ நல்ல சித்திர விசித்திரமுள்ள
திருப்பானே கேள நல்ல சித்திர விசித்திரமுள்ள
அற்புதமாக யாரும் அதிசயப்படுவதாக. முற்பட மண்டபதிக்கு தீ இங்கே ஏற்ற வேண்டும்.
நுட்பமாய் மன்ன வந்தான் ஒன்றுக்கு செய்ய வேண்டும்.
அற்புதமாக இருந்தால் வெகுமதி அளிப்பேன். உலகத்திலே
உலகத்தில்
மண்டபம் எத்தனை விதமாக கட்டியிருக்கிற?
1000 கால் மண்டபம் கட்டிக்கிறேன், 2000 கால் மண்டபம் கட்டிக்கிறேன், 5000 கால் மண்டபம் கட்டிக்கிறேன்.
அடா
எப்படி எப்படியோ கைத்திறமையா சிப்பா சாஸ்திரியில நான் பேர் பெற்றவங்க.
அடா ஆ ஆ
பதுமைகளை செய்து உயிர் கொடுத்தனால் பேசக்கூடிய திறமை இருக்கும்.
ஆ ஆ
சைலன்ஸ்.
பா எந்த விதம் 5000 காலம் கட்டு, 10,000 காலம் கட்டு, இது மாதிரி ரெட்டப்படியாக கட்டியிருக்கிறேன்.
ரெட்டப்படை.
ஆனால் அப்படி கட்டக்கூடாது, ஒத்தப்படியாக தான் கட்டணும்.
ஒத்தப்படைனா
ஒத்தப்படினா 5 கால் நாள் மண்டபம் செய்யணும்.
அது ஆகாதுங்க.
ஆகாதோ ஆகுதோ எனக்கு தெரியாது, நீ வந்துட்டா கட்டி ஆகணும் தலையெழுத்து
சரிங்க, ஏன்னா பெரிய இடம், நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படி செய்ய போறேன்.
என்ன. அதனால அந்த மண்டபம் எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
மதி நுட்பம் உள்ளவன் மண்டபத்திலே உள்புகுந்தால் மதி இழந்து, நான் சொல்றது தான் அவன் கேட்கணும்.
மதி முப்பவனா அறிவுள்ளவன் உள்ள நுழைஞ்சா அந்த அறிவை இழக்க செய்யணும்.
ஆ ஆமாம்.
சரிங்க.
அடே பப்பன்
ஓ வா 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 மகாராஜா.
மகாராஜா.
ஒத்துக்கிட்டாப்ல. அதனால சிற்பருக்கு என்ன மரம் கேட்குறவரோ எந்த மரம் வீட்டுக்கு ஆகாத மரமே வாங்கி கொடு.
ஆமா, வீட்டுக்கு ஆகாத மரமா ஒரு மரம்.
வீட்டுக்கு ஆகாத மரமா வாங்கி போடு.
ஏய், வீட்டுக்கு ஆகாத மரம் என்ன மரம் வாங்கி கொடுக்கலாம்?
என்ன மாறுங்க? காட்டுவா மாறுங்க.
அதே மாதிரி
என்ன காட்டுவா வாங்கணும்?
ஏய்
என்ன காட்டுவா?
தூங்கு மூஞ்சி காட்டுவா.
தூங்கு மூஞ்சி காட்டுவா, தூங்கு மூஞ்சி காட்டுவா.
மறுபடியும் சொல்லு.
அதனால் தூக்கு மூஞ்சி காட்டுவா வாங்கி கொடுங்க.
வாங்கி கொடுக்குறோம்.
எப்போ காட்டு வாழை போடலாமா?
அப்படியே
ஐயா, கெடுக்க போறதுக்கு எதுல போட்டா என்ன கிடக்குது?
ஆ ஆ ரைட், முருங்கை மரத்தில் கூட சேர்ந்து ஆகணும் தலையெழுத்து.
நான் செய்துறேன். இல்லை நீங்க அடிப்பீங்களா? எனக்கு தெரியாது. ஏய் தம்பி,
ஓ
நல்ல வழி போன்னு சொல்றோம்.
ஆமா,
இது கெட்ட வழி தான் போக போகுதுன்னா நான் என்ன பண்றது?
ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க,
கெட்ட வழி தான் போகுதுன்னு சொன்னா நம்ம என்ன செய்ய முடியும்?
ஒண்ணும் செய்ய முடியாது.
போக போக தான் தெரியும் இது எந்த வழி போக போகுதுன்னு.
அது எப்படி போகுமோ?
நம்ம பேசணும்னா பேச்சுக்கு இடம் கிடையாது.
இடம் கிடையாது,
எடுபடாது.
அதனால நம்ம தான் தனியாக ஒதுங்கணும். இது சரியில்லைன்னு வச்சுக்க நம்ம ஒதுக்குப்புறமா ஒதுங்கணும்.
ஏ ஒதுங்கண்ணா.
அங்கே காலை வைக்கக்கூடாது.
பேசக்கூடாது.
அதிகமாக பேசணும்னா நம்மள 100 பேர், நம்ம என்ன பண்ணுறது?
உததாவியம் ஒண்ணும் பண்ண முடியாது. சரி வாங்க.